எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 241ங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் நிறையா டிராக்டர் போட்டிருக்காங்க. அது சமயம் உங்களுக்கு 241 நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு 241 டிராக்டர் பற்றி நம்ம இப்போ போட்டிருக்கோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டயர் உங்களுக்கு நியூ டயருங்க. ஃபுல் ரீ டயர் போட்டிருக்காங்க. ஒரு டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயரு, ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. லோனு கிடையாது. ஹெச்பி கேன்சலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனருங்க. புக்கு எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டியோட condition engine, ground, gear box, hydraulic எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்ஜினில் எந்த ஒரு கேஸ் அடிக்கிறது எதுவும் கிடையாதுங்க. தரவாக செக் பண்ணியிருக்கு. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி வந்து உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டெல்லாம் உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா சிங்கிள் ஓனருங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. 2008 இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,70,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.